வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். 10 நிமிஷத்தில் எந்திரிச்சு கடக்கடான்னு அவ்வளோ யோசிக்காமல் குளிச்சுட்டு கிளம்பி நம்ம போன இடம் தான் ஆர்த்தி ஸ்கேன்ஸ். Because 7 ஓ கிளாக்கே வந்து நான் வந்து ப்ளட்டு கொடுக்கணும். 9 ஓ கிளாக் ஆகிடுச்சி, சாப்பிட கூட இல்லை. சரி ஓடிடலாம், தப்பாயிடுச்சு, தப்பாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஓடிட்டேன். 12 ஹவர்ஸில் சாப்பிட்டு ப்ளட்டு கொடுக்கணும். நான் நைட்டு 10 ஓ கிளாக் தான் சாப்பிட்டேன். ஸோ இருந்தாலும் 12 ஹவர்ஸ்க்கு மேலே மாறக்கூடாது, வெயில் வந்தால் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஓடி போய் கடகடன்னு ரெண்டு கையிலையும் குத்திட்டு வந்தாச்சு. நேற்று ஒரு ப்ளட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஸோ கொடுத்துட்டு நேற்று கொடுத்த ரிப்போர்ட் வாங்கிட்டு இருந்தாச்சு. எல்லாம் நார்மல். பட்டு இன்னும் கொஞ்சம் ரிப்போர்ட் வரணும், அதை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ நாளைக்கு வந்ததும் நான் உங்களுக்கு ஜென்ரல் ஹெல்த் செக்கப் தான். ஏன்னா மயக்கம் வர மாதிரியே இருக்குது, ஒரு மாதிரி எந்த வேலையும் பண்ண முடியல ஏன்றதுக்காக இது பண்ணேன். ஒரு ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்துட்டேன், மீதி ரிப்போர்ட் நாளைக்கு.
மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு 9:25க்கு வரவேற்கிறேன். எஸ், மூணாவது வாட்டி வாஷ் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஸோ 26 ஆயிடுச்சு. ஆஸ் யூஷுவல் எல்லாமே அப்படியே இருக்குது. உமா இன்னும் வரலை, நான் தான் வர வைக்கல. ஏன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் பிளட் செக்கப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. எதுக்கு ஜீவி இந்த பிளட் செக்கப் அப்படின்னா, ஜஸ்ட் ஒவ்வொரு வருஷமும் நம்ம அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸாவது வந்து நம்ம உடம்புல என்ன இருக்குது, என்ன லெவலில் இருக்கோன்னு. நான் நல்லாவே வெயிட் போட்டேன், 80 kg சொன்னேன் இல்லையா. ரொம்ப மூச்சு வாங்குது, ஒரு மாதிரி கிடினஸாகவே இருந்தது. சரி ஓகே என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நேற்று பாதி டெஸ்ட்டு இன்றைக்கி எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்துட்டு, இங்கே பாருங்கள் இந்த கையில் ஒன்று, பாருங்கள் இந்த கையில் ஒன்று முடிச்சுட்டு வந்துட்டேன். இதுதான் விஷயம், வேறு எதுவும் இல்லை. ஸோ பாய், அவ்வளோதான். 9:30 ஆயிடுச்சு. பூவா சாப்பிட்ணும். நான் போய் ஃபிஷ்ஷு ப்ரான் எல்லாம் வாங்கிட்டு வரேன். பாய்.
கிச்சனில் கொதிக்க கொதிக்க சாதம், ப்ரான் தொக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகிடுச்சு பாருங்கள், டிஸ்ட்ரிபியூட் ஆகிடுச்சு. அடுத்து ஃபிஷ் ஃப்ரை, அவ்வளோதான். இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்தால் பாத்திரம் இன்னொருத்தவங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. உமா கேட்டீங்க. வணக்கம் உமா, எப்படி இருக்க உமா?
ஹாய் அக்கா. நல்லா இருக்கேன்.
சந்தோஷம். சரி பாருங்கள், டைம் is 1:30. இப்போ ரெண்டாவது அடசல் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். பாய். இங்கே பாருங்க, விருந்தினர் வேறு, சிறப்பு விருந்தினர் பார்த்தீங்களா? சிறப்பு விருந்தினர். வாய் மூடு ஹே, ஷட் அப் ஹே, கம் ஹே, கொண்டு வந்து போடுற ஹே, shut up hey, stop it hey. Bye.
தங்கம் சொல்லிட்டே எழுதுடி தங்கம். ஏபி சொல்லிட்டே எழுது, எழுது எழுது எழுது.
A B
C D.
Wow, beautiful.
A
A B C D.
நாங்க ஏன் போட்டு.
போட்டுட்டோம்.
எங்க?
நாங்க ஏன் போட்டுட்டோம்? எங்க? ஐயோ, ஆபீஸ் எங்க போச்சு?
எங்க எங்க எங்க?
வா, பியூட்டிஃபுல். அங்க பாருங்க, நாங்க ஏன் போட்டிருக்கிறோம்.
இதோ.
கோடு நடுவுல போடணும்.
அது நாங்க இப்போ போடுவோம். அதுக்கு தான் சாப்பீஸை காணோம். இந்த சாமி, இந்த இந்த, இந்த மீதி போட்டு, மீதி ஏவோட போடு.
ஏ ஏ
ஆ. ஏ.
ஏ சூப்பர் லயா.
ஆ, பி போடு அடுத்தது.
மறுபடியும் ஏ போடு.
ஆ, பி.
ஏ தான் போடுவாங்க.
சரி, ஏ போடு. ஏ. ஆமா தங்கம்.
அக்கா, ஃபர்ஸ்ட் ஏன் நல்லா படிக்க விடுங்கக்கா.
மா, இங்க பாருமா.
Super super.
மா, இங்க பாரு. பப்பி. மா, இங்க பப்பி.
மம்மி நிறைய லைக்ஸ் ஆகப்போச்சு.
பி. மா, மா, இதே இல்ல.
ஆ, பி. ஆ, பி. ம்.
ஏ பி பி பி.
ஏறு மௌனம். இப்படி ஏறு சாமி, தண்ணி இப்படி ஏறு.
லயா பொண்ணு.
ஏறு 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 ஏறு.
மம்மம் சாப்பிட்டே ஏறுறானா பையன்? ஆ சரி, ஏறிட்டு தங்கம்.
ஏறிட்டாம்பா.
சூப்பரு.
யாவா, இங்கிருந்து நானே ஒடியாந்துட்டு இன்னும் நீங்க ஏறலையா?
நான் பாப்பா ஏறி தானே, நான் தூக்கிட்டுலாம் வரதில்லையா அவளை எப்பயுமே.
ஏ புட்டே.
ஏறாங்களா?
ஏ சூப்பர்.
ஆ.
ஏ ஏ சூப்பர் லயா, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
அப்பாடே.
ஏ ஏ.
ஆ.